என்னோட இது சாதாரண விஷயம் இல்லை. அவர் அடித்தது, கொலை மிரட்டல் பண்ணது, ஹாஸ்பிட்டல் போனது, எல்லா ப்ரூஃபையும் சப்மிட் பண்ணி அவர் பேசின பேச்சு வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கதால தான் இவ்வளோ தூரம் எங்களையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி ஜெல்லு வச்சதுக்கான ரசீது எல்லாத்தையும் எடுத்து இவ்வளோ துரிதமாக அழகாக செயல்பட்டிருக்காங்க. நான் லாஸ்ட்டாக வந்து கூட போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொன்னேன்னா,
இல்லை, இப்போ அதிமுக சம்பந்தப்பட்ட ஆட்களுடைய வீட்டுல துணி இருக்கா நீங்க சொல்றீங்க, ரைட்டா?
ஆ
ஆனா அஜய் வாண்டியார் வந்து அதிமுக சார்ந்தவர் சொல்றீங்க, ரைட்டா?
ஆமாம்,
அப்ப அதிமுக சம்பந்தப்பட்ட வீட்டுல இருந்து அதிமுக நிர்வாகிகள் எதிராக ஏன் செயல்படணும்?
நீங்கள் அதிமுகவும் அதிமுகவும் எதிராக செயல்படாதுன்னு யார் உங்களுக்கு சொன்னது?
இல்ல கேட்கறேன் நான். அப்படி பண்ணுவாங்க
இல்ல, அவங்களுக்குள்ளே என்ன காழ்ப்புணர்ச்சி இருக்குன்றது நமக்கு தெரியாது.
முழுசா அரசியல் தெரிஞ்சா ஓபிஎஸ் ஓபிஎஸ் அதிமுகல இருந்தாரு, இபிஎஸ் அதிமுகல இருந்தாரு, ஓபிஎஸ் துணை முதலமைச்சரா இருந்தாரு. இன்னைக்கு இபிஎஸ் என்னவா இருந்தாரு?
அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை வரலையா? அதை அதை சொல்ற அளவுக்கு நாங்க பெரிய ஆளுங்க கிடையாது.
ஏடிஎம்கேக்குள்ள இது உள்ளுக்குள்ள இருக்கிறத இப்படிதான் யூடியூப் மூலியமா இது பணத்துக்கு எப்படி பறிக்கணுமோ அவங்களும் எப்படி எப்படிலாம் பண்ணி பணத்தை வாங்கணுன்றதுக்கான வேலையை தான் அவர் பார்த்துருக்காரு. அவங்களுக்குள்ள டார்கெட் இருந்துட்டு போட்டுங்க. என் படத்துல நடிச்ச அஜய் வாண்டியாருக்கு நாங்கள் சம்பளம் அமிச்ச இது ப்ரூஃப் எல்லாமே கூட கொடுத்துருக்கோம். அவர் ப்ரொடியூஸ் பண்ணதா சொன்னதே பொய். இதை மாதிரி தவறுதலான விஷயத்த நீங்க தவறா இருக்கீங்க, இதை நீக்குங்கன்னு சொன்னதுக்கு போலீஸ் கிட்ட கால் மேல கால் போட்டு பதில் சொல்றவரு எங்க மேல எப்படி பேசியிருப்பாருன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அறவே அராஜகம். அவ்வளோ டீமாக ஒர்க் பண்ணி அடியாள் மாதிரி வேலை செஞ்சு அடிச்சு இவனையும் அடிச்சிருக்காங்க, அடிச்சு வெளில இது பண்றாங்க. இவர் ஓரளவுக்கு தெளிவாக இருந்ததில் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகிறோம். இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அதுக்கான விஷயங்கள் ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நாலு மாதம் அஞ்சு மாதம் உட்காந்து இதை செஞ்சுட்டு எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இன்னைக்கு எல்லாமே ரெடியாக படம் ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்கு. இன்னைக்கு நேற்று நாங்கள் இது இவருக்காக நாங்கள் படம் பண்ணலை. இவர் இந்த விஷயத்தை பயன்படுத்தி ஏன் வராரு?
நீங்க அடிச்சான்னு சொல்லியிருந்தா உடனே போய் ஜிஹெச் அட்மிட் ஆக பிரச்சனையா உடனே கைது பண்ணிருக்கலாம். அடிச்சான்னு சொல்லிட்டு இப்ப இத்தனை வந்தாலும்
அடிச்சாலும் உடனே கைது பண்ற அளவுக்கா சார் அவரை வச்சிருக்கீங்க இன்னைக்கு?
அப்போ அப்ப கவர்மெண்ட் கிடையாதுங்கிறீங்களா?
ஊடகம் நீங்க உண்மை நிலைமை, ஊடகம் நீங்க உண்மை நிலையெல்லாம் வெளில கொண்டு வந்தீங்கன்னா தானே அவரோட அவரு தான் உண்மைன்னு இன்னைக்கும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு கும்பல் இருக்கு.
இல்ல
ஒவ்வொரு ஆளும் அடிச்சா போய் பிரஸ் மீட் வைக்கிறதுல ஒரு ஆள் போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
வைக்க முடியாது. ஆமா, அதை தான் சார்.
அதை தான் நாங்களும் பண்ணோம், போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
ஓகே, அடிச்சா ரத்தம் வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸ் போவாங்க, ரைட்டா?
ஆமா
உடனே என்ன பண்ண ஜிஹெச் அட்மிட் ஆவ அடுத்து நடக்கும். நீங்க அடிச்சாங்கிறீங்க, துன்புறுத்தப்பட்டங்கிறீங்க, நாலு மாசம் கேப் ஒன்றும் புரியல, அதான் கேட்கறேன்.
சார், பணம் கேட்டு மிரட்டினாரா?
இல்ல ஜென்ரலா
பணம் கேட்டு மிரட்டினாரு. பத்து லட்சம் கேட்டு ஆபீஸ்க்கு வர சொன்னப்ப நாங்க எடுத்துட்டு போன பணத்தை புடுங்கினாரு. பணத்தை புடுங்கினதும் ஒரு விஷயம். அவர் பேசின திமிரு, கொலை மிரட்டல், நீ சினிமாலேயே இருக்க மாட்ட, இப்படி அசிங்க அசிங்க வார்த்தைகளும் பயன்படுத்தினார். அதெல்லாம் நான் இங்க பயன்படுத்த விரும்பல, ஏன்னா ஃபேமிலியும் இந்த உங்க சேனலை பார்ப்பாங்கன்னு நம்புறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அடிச்சாருன்றது எங்க அடிச்சாருன்றது நான் ஏடாகூடமா பட்டிருந்து உயிர்நாடியில மிதிச்சாரு. இவருக்கு தான் தெரியும் எங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்தாரு எல்லாம். அந்த டைம்ல
இது நடந்தது எப்போ சார்? அடிச்சதெல்லாம் டேட் டேட் என்ன டேட்?
அவர் ஆபீஸ்ல அலுவலகத்துல முப்பதாம் தேதி, முப்பது
முப்பதாம் தேதி. என்ன மாசம்?
என்ன மாசம்?
முப்பது ஜூலை, ஜூலை தானே, ஜூன் இல்ல இல்ல ஜூன் ஜூன் முப்பது.
ஜூலை. ஜூன் முப்பது அடிச்சது. இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணது இப்போ இந்த விஷயத்துக்கு.
ஆமா ஆமா,
ஒருத்தன் பொதுவா வந்து அடிச்சாலே உடனடியா போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும், அவங்களை அரெஸ்ட் பண்ணணும், இல்ல ஏதோ ஒரு இது பண்ணணும்.
இதுதான் சார் இன்னைக்கு நிலவரம். நீங்க சொல்லுங்க
ஏன் ஒரே ஒரே நிமிஷம் சிம்பிளா கேளுங்க.
சார்.
உயிர் நாடில் அடி வாங்கியிருக்கேன், உயிருக்கு ஒரு கண்டிஷன் நானு நான் தான் வந்து பாதிக்கப்பட்டேன்.
உங்களை பணம் புடுங்கிருக்காரு
பணம் சொல்லி சொல்லி கொடுத்தேன் சார், சொல்லி கொடுத்தேன் சார்.
கேஸே கொலை மிரட்டல் தானே சார் கொடுத்துருக்கேன்.
அடி வாங்குற பதில் இருக்கும்போது பாதிக்கப்பட்டவங்க உடனே ஸ்டேஷன் போவோம் இல்லையா? ஸ்டேஷன் நடவடிக்கை எடுக்க லேட் பண்ற பட்சத்துல பிரஸ் சந்திப்போம், ரைட்டா?
ம்
நீங்க அப்ப பண்ணல. நாலு மாசம் கழிச்சு நாலு மாசம் கழிச்சு வந்து
சார், நாலு மாதம் கழிச்சு இல்லை, அடுத்த நாளே கேஸ் கொடுத்துருக்கோம் சார் நாங்கள்.
கேஸை கொடுத்தீங்க சார், பாதிக்கப்பட்டீங்க சார்.
ஆ ஏன்னா கேஸை ஃபாலோ பண்ணி ஃபோனில் தான் சார் நாங்கள் நடுத்தர குடும்ப நிலை சார்.
நீங்க நீங்க இப்ப பேசுறீங்களா சார்? நீங்க இப்ப கேள்வி இருக்குல்ல,
அவரை பற்றி சொல்றதெல்லாம் ஊடகம் எல்லாம் சொல்றது என்ன தெரியுமா சொல்றாங்க? சவுக்கு சங்கர்னா
சார் ஒண்ணுமே இல்லை, ஒரு ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு போனோம் சார்.
போலீஸ்காரங்க போலீஸ்காரங்க பயப்படுறாங்க கரெக்டா சார்?
சார்
அவர் அரெஸ்ட் பண்றது போலீஸ்காரங்க பயந்தாங்க நாலு மாசமா கரெக்டா
சார் நான் இவ்வளோ ஏன் சார் சொல்றேன் சார்? இங்க இங்க ஐபிசி மைக் இருக்கா சார்?
சார் ஓப்பனா சொல்றோம் சார், ஐபிசி தமிழ் இருக்கு இருக்கு, இதோ இருக்கு சார்.
இல்லையா? ஐபிசி இருக்கா?
ஐபிசி சேனலுக்கு நாங்க போனோம் சார், இன்டர்வியூ கொடுத்தோம்.
இன்டர்வியூ எடுத்தாங்க சார்.
ரெண்டே நிமிஷம் தான் சார் எடுத்தாங்க.
போடுறதுக்கு கட்ஸ் இல்லை சார்.
என்ன தெரியுமா சார் சொன்னாங்க?
சவுக்கு சங்கரை பத்தி
அவர் ஒரு ஊடகத்துறையில இருக்கவரு, அவர் ஒரு ஊடகத்துறையில இருக்கவரு, எங்க ஆளுகளை பத்தி நாங்களே தப்பா போட முடியாதுன்னு சொன்னாங்க சார்.
எங்களை அரெஸ்ட் பண்ண
அதுக்கான எவிடன்ஸ் இப்ப நான் காட்டுமா சார்? சார் ஒரே நிமிஷம், அதுக்கான எவிடன்ஸ் நான் காட்டுறேன். நாங்க ஐபிசி போய் நாங்க இன்டர்வியூ கொடுத்தோம்
கம்ப்ளைண்ட் ஐபிசி மேல கொடுக்க வந்திருக்கீங்களா, சங்கர் மேல கொடுக்க வந்திருக்கீங்களா?
இல்ல, புரிஞ்சுக்கிறதுக்கு.
சார். அதுதான் சார், இப்ப நீங்க அடி வாங்கி சார் ஒரு நிமிஷம்.
சார். நாங்க இன்டர்வியூ கொடுத்தோம் சார். நாங்க
அடி வாங்கி நீங்க துன்புறுத்துறீங்க, உங்கள்ட்ட பணம் புடுங்கிருக்காங்க உண்மை, பணம் புடுங்கி ராபரி பண்ணிருக்காரு கரெக்டா? உங்கள்ட்ட பணம் புடுங்கி அது எவ்வளவு பெரிய ஒரு அஃபென்ஸ்.
ஆமா, ஆஃபர்ஸ்
அப்போ போலீஸ் வந்து உடனடியா நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண உடனே உங்களை அடிச்சிருக்காரு, உங்களை கொலை மிரட்டல் பண்ணிருக்காரு, இது எவ்வளவு பெரிய குற்றம்?
சார்.
அப்படி உடனடியா போலீஸ் ஏன் நடவடிக்கை எடுக்கல?
இதுதான் கேள்வி.
அதுதான் என்னுடைய கேள்வி.
சார் உடனடியா அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கனாலும் டிஎம்கே உடனே சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணதுக்காக தான் இந்த இது பண்றாங்கன்னு
அரெஸ்ட் பண்றதுக்கு இவங்கெல்லாம் ஜோடிச்சு பண்ணிருக்காங்கன்னு மாதிரி சொல்ல மாட்டாங்களா?
அது ஏன் சார் நீங்க ஃபீல் பண்றீங்க? அது சார் உங்களுக்கு ஃபீலிங்
இதை நான் சொல்றேனே, நான் கே
இதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
சார். சார் பாதிக்கப்பட்டீங்க
உங்களுக்கும் சவுக்கு
நான் கே
சார், டிஎம்கே பண்ணதை உங்களுக்கு எதுக்கு ஃபீலிங் எதுக்கு?
சங்கருக்கும் டிஎம்கே எதுக்கு சார் கொண்டு வரீங்க?
நீங்க கோர்ட்டுக்கு போக வேண்டியது போனீங்களா?
இதை தான் சார் நாங்க கேஸ் கொடுத்துருக்கோம், கேஸ் கொடுத்துருக்கோம்.
பாதிக்கப்பட்டீங்களா? டிஎம்கே நீங்க டிஎம்கே இருக்கீங்க.
இந்த விஷயத்தை அவங்க மூவ் பண்ணும்போது
அப்ப நீங்க அப்ப பேசுறீங்களா? நாங்க போன ஆளுங்கட்சி இதனால சார் நடவடிக்கை அப்ப பஸ் சந்தோஷப்பட்டிருக்கோம்.
இல்ல சார், சன்மானம் எங்களோட இந்த விஷயத்துக்கு சன் இந்த இது சன்மானம் என்ன சொல்லுவாங்க, அந்த இது என்னது சம்மன் கொடுக்கறதுக்காக போயிருந்தாங்க.
நாலு மாசம் கழிச்சு யோசிக்கும் போது
நடுவில் என் கேஸ்க்கு தான் போயிருந்தாங்க. சம்மன் அவர் வாங்கல. இது மாதிரி ஃபாலோ அப்ல இருக்காங்க. நாங்க போன்ல தான் கம்யூனிகேட் பண்ணிருக்கோம். நான் முந்திரி கொட்டை மாதிரி போயிட்டு ஏன் அவர் அரெஸ்ட் பண்ணலன்னு நான் கேட்க முடியுமா? ஏன்னா இதுல வந்து உடனே பண்ணா இது அரசியல், அது இதுன்னு இது பெரிய ஆளு.
சார் உங்களுக்கு அவருக்கு என்ன சார் பிரச்சனை?
இந்த கட்சியை சார்ந்தவங்க அந்த கட்சியை
டிஎம்கேக்கு
வெயிட் வெயிட் வெயிட்
சார்ந்தவங்க.
எதுக்கு சார் பிரச்சனை?
நான் நான் அரெஸ்ட் பண்ண முடியாது சார்.
அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே சார்.
எனக்கு அரெஸ்ட் பண்ண முடியாது சார் அவரை. அதுதான் சார் பிரச்சனை.
காவல்துறை தாமதப்படுத்திருக்கீங்களா?
நானா இருந்தா நானா இருந்தா அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணிருப்பேன்.
சரி ஒரு நிமிஷம் சார், நாங்கள் ஏமாந்துட்டோம்னு சொல்கிறோம். நாங்கள் வந்து ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறோம். எங்கள் படத்தை பற்றி தப்பாக பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ஃபாலோ அப் மட்டும் தான்
அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணலாம் நீங்கள் எங்ககிட்ட கேட்கக்கூடாது, காவல்துறை கிட்ட தான் கேட்கணும். நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான எல்லா டீட்டெயில்ஸு எல்லாமே இருக்குது.
சார். சம்மன் சம்மன் கொடுத்தாங்க சார்.
நாங்கள் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு.
ரீசெண்டா லாஸ்ட் மந்த் ஒரு சம்மன் கொடுத்தாங்க.
நாங்கள் நிறைய யூடியூப் சேனல்ஸ் போய் நாங்கள் ட்ரை பண்ணோம், இன்டர்வியூக்கு ட்ரை பண்ணோம்.
பேசுங்க.
யாருமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை சார். எங்களுக்கு
காவல்துறை லேட்டா தாமதமா
அது இல்ல, தாமதம்னு இல்ல. Last month last month summon கொடுத்தாங்க, அதையும் வாங்கல. அதுக்கு யாராவது எந்த ஊடகம் சம்மனை வாங்கல, இந்த திமிர் பண்றாங்கன்னா இப்போ வரைக்கும் கமெண்ட்ஸை கீழே போய் பார்த்தா அவர் வந்து நடுநிலைவாதி மாதிரி தான் எல்லாருமே நடுநிலை நக்கி மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
சார் ஒன்றுமே இல்லை சார். காவல்துறை கைது பண்ண போனாங்க சார்.
உங்களை அடிச்சாங்க, நீங்க புகார் கொடுத்தது எப்ப?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்.
நாலு மாசம் கழிச்சா?
ஒன் ஜூலை ஒன்று உடனே ஏன்னா அடி இருடா பண்றான்.
சார் ஒரே நிமிஷம் சார், காவல்துறை கைது பண்ண போனாங்க. காலையில ஆறரை மணிக்கு போறாங்க,
சார் ஒரு நிமிஷம்.
ஏன்னா அடிப்பட்ட விஷயத்தால ஹாஸ்பிட்டல்ல இவர் கூட்டு போனப்பெல்லாம் நான் எப்படி இருந்தேன்னு அவருக்கு தெரியும். அந்த போட்டோஸ் எல்லாமே இருக்கு.
இல்ல இல்ல அதான் சார், புகார் ஆறு மாசம் மறுநாளே கொடுத்தோம்.
அடுத்த நாள் தான் நாங்க கேஸ் கொடுத்தோம். அடுத்த நாளே கொடுத்தாச்சு, மறுநாளே கொடுத்தா.
மறுநாளே கொடுத்துட்டோம் சார்.
அது ஈவினிங் தான் அந்த விஷயம் நடந்தது. ஹண்ட்ரடுக்கு ஃபோன் அடிச்சோம். ஈவினிங் வந்து மூணு மணி என்ன டைம் இருக்கும், மூணு மணிக்கு
சார் இந்த இந்த மூணு முப்பத்தஞ்சுக்கு கரெக்டாக த்ரீ தேர்ட்டி ஃபைவ்க்கு நாங்கள் வந்து அந்த சம்பவம் நடக்குது சார். நாங்கள் ஆதம்பாக்கத்தில் அவரோட ஆஃபீஸில் இந்த சம்பவம் நடக்குது.
சைதாப்பேட்டை Government hospital.
Okay, என்ன சொன்னாங்க? எங்க அடிபட்டது கேட்டா, எங்க அடிபட்டது கேட்டாங்களா?
ஆமா, இந்த விஷயம்லாம் சொன்னோம் இது மாதிரி.
ஆ இந்த விஷயம் சொன்னா சார் உடனே ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஒரு
ஆமா,
போலீஸ் வந்தாங்களா? போலீஸ் வந்தாங்களா?
ஆளும் வந்தாங்க சார்.
போலீஸ் அங்க வந்தாங்க,
போலீஸ் வந்து விசாரிச்சாங்க சார்.
போலீஸ் வந்து பேசு.
அங்க போலீஸ் வந்தாங்க வந்தாங்க.
போலீஸ் வந்தாங்களா? இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
ஆமா, போலீஸ் வந்து அங்க எதுக்கு வந்தாங்கன்னா எல்லாம் ஓகேவா, எங்க அங்க லோக்கல்ல இருந்து இன்ஃபார்ம் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்கு.
ஆ,
ஒரு போலீஸ் வந்தார், ஒரு நபர் வந்தாரு.
லோக்கல்ல வந்து டாக்டர் கேட்கும்போது எப்படி அடிபட்டதுன்னு சொல்லி அடிச்சாங்க அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா,
அப்ப கம்ப்ளைண்ட் பண்ண பண்ணிருப்பாங்களே. கம்ப்ளைண்ட் ஆச்சு டீ பண்ணாங்க.
அவங்க பண்ணாங்களா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அடிபட் அடிபட்ட நம்மளுக்கு அடிபட்டது சரியாகிறதுக்கான ட்ரீட்மெண்ட் டாக்டர் பார்ப்பாங்களான்னு தான் பார்க்க தோணும்.
இல்ல, டீ பண்ணா கம்ப்ளைண்ட் ஆயிரும், விசாரிக்க போலீஸ் வருவாங்க.
அங்க வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்களா அந்த இடத்துல?
சார், அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்ல, அவர் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களான்னு கேட்கறாரு.
இல்ல சார், ஒரு அடிபட்டிருக்குன்னா பொதுவாகவே நீங்க ஜிஹெச் போனீங்கன்னா எப்படி அடிபட்டது எவ்வளவு நாங்க பண்ணா டீ பண்ணா கேஸ் ஆயிரும் உங்களுக்கு.
ஆமா, ஆ சார், போலீஸ் ஸ்டேஷன்ல
புரியுதா? டீ பண்ணா புரியுதா உங்களுக்கு?
அது புரியுது எனக்கு, நீங்க சொல்றது லாஜிக் புரியுது. போலீஸ் நான் எனக்கு வந்து அந்த அடிபட்டப்ப ஹாஸ்பிட்டல் போறப்ப அவங்க கிட்ட கேஸ் கொடுத்த பிரயோஜனம். நான் அடுத்த நாள்
நீங்க கொடுக்கல, டீ பண்ணா போலீஸ் வந்துருவாங்க சார். உங்களுக்கு நீங்க கேட்டிருப்பாங்களா?
போலீஸ் வந்தாங்க சார் அங்க.
நீங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போய் படுக்கிறது
போனாலே
இல்லை வந்தாங்க, போலீஸ் வந்தாங்க சார்.
அன்னைக்கு போலீஸ் போலீஸ் வந்தாங்க சார்.
கேஸ் ஆயிருக்கும் வரேன்.
நீங்க ஒருத்தன் அடிச்சிட்டான், ஒருத்தன் அடிச்சிட்டான், இப்ப என்ன வந்து அடிக்கான், ரோட்ல அடிக்கான், நான் போற வந்து அடிக்கான், என்ன அடிச்சோன்னா நான் என்ன பண்ணுவேன், முதல்ல போய் நான் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் அதை காமிச்சு சிஎஸ்ஆர் போட்டாதான் அவன் வந்து புகார் எடுப்பான்.
ஆமா,
அந்த வேலையை நீங்க பண்ணீங்கன்னா அதை அவர் கேட்காரு.
அந்த டீட்டெயிலாம் நடந்தது. போலீஸ் வந்தாங்க, அது ஏதோ பண்ணாங்க, அந்த காப்பிலாம் இருக்கு, அந்த இதெல்லாமும்
அந்த வேலையை நீங்க பண்ணீங்கன்னா பண்ணாங்க கேட்காரு.
அது ஒழுங்கா ஃபாலோ பண்ணி அப்படியே அது வழக்கு கேஸ் ஆயிருக்கு.
கொடுத்துருக்கோம்,
அப்படியே கைது பண்ணி நாலு மாசம் ஆச்சு.
அதை கொடுத்துருக்கோம் சார். இதுல என்ன தெரியுமா சார், இந்த நபர் savukku shankar என்பதால் தான் இத்தனை நிலுவையும்ன்றது உங்க எல்லாருக்கும் புரியும், எல்லா ஊடகத்துக்கும் தெரியும்.
இல்லாதப்ப எஃப்ஐஆர்
எவ்வளவு சம்மன் எவ்வளவு சம்மன் கொடுத்தோம், ஒரே நிமிஷம், எவ்வளவு சம் நான் ஆன்சர் பாரு, எவ்வளவு சம்மன் கொடுத்தோம், வாங்க முடியாதுன்னு திமிரா அத்தனை பேரை திருப்பி அனுப்பிச்சு அவங்களோட பணியை செய்ய விடாம இவ்வளவு வேலை பண்ணும்போது போலீஸே அவர்கிட்ட ஆறரைலேருந்து பத்து மணி வரைக்கும் நின்று இந்த விஷயத்துக்காக இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு காவல்துறைக்கு நான் நன்றி தான் சொன்னேன்.
அரசாங்கத்துல
இவங்க வேலை செய்யலன்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல உங்க விஷயத்துக்காக இறந்த மாதிரி உங்களுக்கு தோணுதா?
சரி, இது என் விஷயத்துக்கு, எல்லா விஷயத்துக்கும் இது மாதிரி தானே சம்மன் அமிச்சாங்க நடுவுல.
இது இது வந்து உங்களுக்காக வேற ஒரு பிரச்சனையை வந்து இல்ல இல்ல இப்போ நடந்தது வந்து உங்க விஷயத்துக்காக உங்க பண்ண மாதிரி தோணுதா, இல்ல வேற ஒரு விஷயத்துக்காக உங்க சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டாங்கன்னு தோணுதா?
சார்
இல்ல சார், இவர் மேல நிறைய கேஸ் இருக்குன்றது தான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். எத்தனை நம்பரு, கவுண்ட்டு, யாரு பேரு, நபர்லாம் எங்களுக்கு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நடுத்தர குடும்பத்தாரு நான் வந்து திரும்ப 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 ஃபோர்ஸ் பண்ணதால இது மாதிரி எத்தனை பேர் சொல்லாமலே காசை மட்டும் கொடுத்துட்டு நானே ஒரு லட்சம் கொடுக்கறதுக்கு போனேனே சார், தப்பு தானே, என்னோட தப்பு தானே. அந்த பிரச்சனையை முடிச்சு படத்தை நிம்ம நிம்மதியாக ரிலீஸ் பண்ணிடுவோம். குடும்ப கடன், நகை நகை ரசீது, அதுக்காக இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம்.
ரிலீஸ் பண்ணிடுவோம், நமக்கு எதுக்கு பிரச்சனை, தேவையில்லாம பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள்
இவங்க ஃபேமிலியில் அவங்க ஒய்ஃபோட நகை, அவங்களும் ஒரு தயாரிப்பாளர், இவ்வளோ விஷயங்கள் பண்ணி பண்ணும்போது மனநிலை எங்களுக்கு எப்படி இருக்கும்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள்
சார் பத்தொம்போதரை லட்சம் ரூபாய்க்கு நகை மட்டும் அடமானத்தை வச்சுருக்கோம் சார். ஜுவல்ஸு
எல்லா ப்ரூஃபையும் கொடுத்துருக்கோம் சார்.
எவ்வளவு சார் பட்ஜெட் உங்க படத்தோட பட்ஜெட்?
பட்ஜெட் இப்போ சொல்ல எப்படின்னா பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பட்ஜெட் இப்போ சொல்ல வேணாம் சார், ஏன்னா எங்களுக்கு அது கொஞ்சம்
அஞ்சு பிக் பாஸ் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ரெண்டு காமெடி லீடிங் ஆர்டிஸ்ட் பா பாலசரவணன், கருணாகரன் இருக்காங்க, ஜிபி முத்து, பைல்வான் ரங்கநாதன்,
யாஷிகா ஆனந்த், நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர், Jangiri Madhumitha, Robert dance master, stunt ரெண்டு ஆறு சாங்கு.
சார், இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் வந்து ஜிவின்னு ஒரு படம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஜிவின்னு ஒரு படம், ஒரு பிளாக் பஸ்டர் மூவி.
லிரிக்ஸ்
அந்த படத்தோட ரைட்டர் பாபு தமிழ் தான் வந்து script, screen play, டயலாக் எல்லாமே எழுதியிருக்காரு.
script writer அவர்.
படம் ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு நல்ல மூவியா இருக்கும் சார், ஒரு நல்ல என்டர்டைனராக இருக்கும்.
சார், இப்ப நீங்க இந்த விஷயம் சம்பந்தமா அடுத்து பேட்டி கொடுக்க முயற்சி பண்ண அப்படின்னீங்க. ஐபிசி போனப்ப என்னாச்சு?
ஐ ஐபிசி என்ன பண்ணாங்கன்னா இன்டர்வியூ எடுத்தாங்க, உள்ளெல்லாம் கூட்டு போனாங்க. உடனே எல்லாம் பயந்துலாம் இது பண்ணலை.
என்னைக்கு போனீங்க?
எதுக்கு அது அந்த வீக்கில் நினைக்கிறேன் அந்த அரெஸ்ட் பண்ண கரெக்டாக அந்த டேட்.
என்னைக்கு போனீங்கன்னு நான் பேட்டி கொடுக்க?
ஏன்னா அவங்கள நாங்கள் பொருட்டாவே இப்போதைக்கு நினைக்காததுக்கு ரீசன் என்னன்னா, இது வந்து ஐபிசி மேலே அகைன்ஸ்டாக போயிடக்கூடாதுன்றதுக்காக தான்.
இல்ல இல்ல இல்ல, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க
ஊடகம் ஊடகத்துக்கு நண்பராக இருப்பாங்க, அந்த ஊடகத்தில் வேலை செய்கிறவங்க வேணா ஏதோ பண்ணுவாங்க. இது யாரோ ஒரு டிசிஷன்.
சார். என்ன சார் நடந்துச்சு? நீங்க சொன்னதுனால தான் கேட்கறேன்.
இன்டர்வியூ எடுத்தாங்க, இன்டர்வியூ எடுத்துட்டு சவு
ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் தான் சார் எடுத்தாங்க. எடுத்துட்டு நாங்கள் அவரை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறோம், ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழட்டுறாரு, இது பண்றாரு, சரி கிளம்புங்க பிரதர் அப்படின்றாரு.
மைக்கெல்லாம் கொடுத்துட்டு அவரும் வந்து ஒரு ஊடகத்தில் இருக்கார், அவர் ஒரு ஊடகத்தில் இருக்காரு, அவர் ஒரு
ஆங்கர் யாரு? ஆங்கர் யாரு? ஆங்கர் யாரு?
இல்ல பேர் சொல்ல விரும்பல, நான் போட்டோ காட்டுறேன்.
ஊடகம் சொல்றேன் பேர் வேண்டாம், அவர் ஒரு ஊடகத்தில் இருக்காரு. அவர் ஒரு ஊடகத்தில் இருக்கும்போது ஊடகமே ஊடகத்தை பத்தி தப்பா பேசக்கூடாதுன்னா தப்பை வெளி கொண்டு வரது தான் ஊடகத்தோட வேலை. ஊடகம் ஊடகத்தை பத்தி ஊடகத்தில் உள்ளவரை பத்தி தப்பா சொன்னா, இப்ப பக்கத்துல இருக்கிற ஊடகம் நீங்க பக்கத்துல இருக்கிற அந்த லேடி மேல கை வச்சீங்கன்னா தப்பு தப்பு தான் எல்லாரும் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா? தப்பு தானே.
இப்ப சவுக்கு மட்டும் தான் கைது பண்ணிருக்கிறாங்க. மாலதி அவங்க மேலேயும் நீங்க புகார் கொடுத்தீங்க.
மாலதியும் என் மேல கை வச்சிருக்காங்க.
என்ன மாலதி என்ன பண்ணாங்க?
மாலதி பேசினதெல்லாம் இங்க சொன்னா உங்க மீடியா எல்லாமே பார்ப்பாங்க ஃபேமிலியில. அவ்வளோ கேவலமா பேசக்கூடிய வார்த்தைகள் பேசி கொலை பண்ணுங்க இவன்.
இல்ல அவங்க ஆளு தான் டீசென்ட் பிரதர், சிம்பிளா சொல்ல ஆளு தான் டீசென்ட்.
நம்ம
பேச்சு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
நம்ம ஆபீஸ்க்கே வந்துட்டு இது பண்றானா இங்கேயே கொன்னு போடுங்க, எவன் கேட்கறது, நம்மளை கேட்கறதுக்கு எவன் இருக்கான்னு கேட்கறாங்க.
யார் யாரு? savukku, malathi.
அப்புறம் ஒரு நாலு பேர் இருந்தாங்க சின்ன பசங்க. அது கரெக்டா எங்களுக்கு தெரியல யார் யாருன்னு, நபர் அடையாளம் தெரியும் ஓரளவுக்கு காட்டினா பார்த்தா. ஆனா
இல்ல இல்ல, அடிதடி அப்படின்னு மாறணும்.
அவங்களும் அடிக்க வந்தாங்க.
இல்ல இல்ல, அடிதடி இரு சார், கேள்வி முடிச்சிடறேன்.
இவர் இவர் வந்து அதை தடுக்க வந்தார்.
அடிதடி அப்படின்னு ஒரு மாறணும்னா அந்த சுச்சுவேஷன் ட்ரிகர் ஆகிற பாயிண்ட் என்ன?
ட்ரிகர் ஆகிற பாயிண்ட்டு ஓ கரெக்டாக கேட்டீங்க.
எந்த பாயிண்ட்? நீங்க வந்து அதிக வார்த்தைகளை விட்டீங்களா?
வார்த்தைகள் விடலை, கெஞ்சி கேட்டு இந்த ஆதாரங்கள்லாம் கொடுத்து நீக்க சொன்னதுக்கு பண்ணலை.
என்ன பண்ணீங்க
அவரோட ஆட்டிடியூட்டு போலீஸ்கிட்டே எப்படி இருக்கணும் போது எங்ககிட்ட காட்டினாரு.
சார்? உங்கள்கிட்ட என்ன
மன்னிப்பு நாங்கள் என்ன சொன்னோம்னா, அப்படி அதை நாங்கள் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போடுங்க,
மன்னிப்பு வே- ஒரு மன்னிப்பு போட்டு கேட்டு ஒரு வீடியோ வந்து எங்களுக்கு நீங்க பண்ணி கொடுங்க அப்படிங்கிறவங்க யார் இடத்துல வந்து யார்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு ஸ்டார்ட் ஆனதுதான் சார் பிரச்சனை.
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது நான் என்னடா, அதுலதான் அந்த சண்டை, அங்கதான் ட்ரிகர் ஆச்சு.
அப்ப அவர் பேச எங்க எங்களுக்கும் ஒரு கோவம் வரும்ல.
வீடியோக்கள் வெளியிட்டாரா? வெறும் சமூக வலைதள பதிவு மட்டும்தான்?
ட்விட்டர்ல போட்டிருந்தாரு, ஏதோ இருக்கு இருக்கு எல்லாமே இருக்கு சார், லாஸ்ட்ல பாருங்க.
வீடியோல யூடியூப்ல போட்டிருக்காரு சார், யூடியூப்ல போட்டிருக்காரு
அப்ப நீங்களும் ட்விட்டர்லேயே போட சொல்லிருக்கலாமா சார்? மன்னிப்பு
சார். நான் ட்விட்டர்ல தான் சார் போட சொன்னேன்.
அதையும் போட சொன்னோம்.
ட்விட்டர்ல யூடியூப்ல எதுல வேணா ஒரே ஒரு வீடியோ மட்டும், இந்த படத்தோட பேர், இந்த ப்ரொடியூசர்ஸ் நாங்க தான், எங்களுக்கும் இந்த போதை மருந்து இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு தான் நாங்கள் அவங்க கிட்ட கேட்டோம்.
அட்லீஸ்ட் நீங்க மன்னிப்பு
சார், யூடியூப்ல என்ன பேசினாரு?
உங்களை பத்தி
யூடியூப்ல எந்த கண்டென்ட் அது எடப்பாடி இந்த இது விஷயம் பேசும்போது அதுல ஒரு செகண்ட்ஸ் இல்லாம நாங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ரெட் அண்ட் ஃபாலோ போதைப் பொருளால பண்ணது அஜய் வாண்டையார் அவர்கள்.
இது வந்து யூடியூப்ல பேசின வீடியோ சார்.
அந்த செகண்ட்ஸ் வரைக்கும் நாங்கள் ஹோல்ட் பண்ணி நிறுத்தி வச்சிருக்கோம்.
ஆமா, இது இது என்ன?
எங்க போஸ்டரை யூஸ் பண்ணியிருக்காரு, எங்க படத்தோட போஸ்டர் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா, எங்க படத்தோட.
இது சட்டப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆகாத படத்தை பத்தி அவதூறு பரப்புறதே தப்பு. அது ஒண்ணு. அதுல பணத்தை புடுங்கிறது, கொலை மிரட்டுறது, இதெல்லாம் பார்த்துட்டோம் போலீஸ் சும்மா இல்லாம இத்தனை நாள் கழிச்சு பண்ணது அரசியல் ஆதாயம் தேடி பண்றாங்க, இது பண்றாங்க. நீங்க அதெல்லாம் அரசியல் ஆக்குறீங்க. நாங்க நடுநிலையில இருந்து ஃபேமிலியில கஷ்டப்பட்டு படத்தை பண்ணிட்டு இந்த படம் எப்பயாவது வெளில வராதுன்னு கடன் வாங்கி பண்ணிருக்குன்றதுக்கு ப்ரூஃப் கொடுக்குறோம். ஜுவல்லரி ஷாப்ல நாங்களா எல்லாருமே ரெடி பண்ண முடியும்.
இல்ல, ஆனா அவங்க நேற்று வெளியிட்ட அந்த ரெண்டு வீடியோக்களை பாத்தீங்களா? ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு அவங்க பேசுறத பார்த்தா அவங்களுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பு இல்லை அப்படின்னு
அவங்களுக்கு பக்கா அவர் தான் கால் மேல கால் போட்டுட்டு கால் உதறுது, பேஸ்மெண்ட் வீக்கா இருக்கு, ஆனா பாடி ஸ்ட்ராங்குன்னு காட்டுறாரு.
ஆனா அவங்க ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி இருந்துச்சு நீங்க பாத்தீங்களா சார்? ஆ,
இல்ல சார், அவங்களுக்கு உங்க பேரே தெரியலையே அவங்க.
அதெல்லாம் எப்படி சார் தெரியாம இருக்கும்? நான் போன்ல பேசின ரெக்கார்ட்லாம் காட்டணும் சார். இதுக்கு மேல நான் எதுவுமே பண்ண முடியாது சார். பேர் தெரியலன்றீங்க.
ஒரு லட்சம் ரூபாய் நீங்க பே பண்றேன்னு சொல்றீங்க, என்ன ரீசன் சார்?
எங்க அப்பா பேர் எப்படி சார்? எங்க அப்பா பேர் எப்படி சார் தெரிஞ்சது அவருக்கு? எங்க அப்பா பேர் புருஷோத்தமன்.
புருஷோத்தமன்றது யாரு சார்?
புருஷோத்தமன் எங்க அப்பா பேரு. எங்க அப்பா பேர் தான் ப்ரொடியூசர்னு அவர் சொல்லியும் ஒரு லட்சத்தை ரெண்டு லட்சம் இதெல்லாம் triggering drama. He learn all the dramas already. அதனால தான் இவ்வளோ நாடகம் நடிக்க தெரிஞ்சு, ஹார்ட் அட்டாக் வருதுன்னு தெரிஞ்சு, கை உடைஞ்சதுன்னு தெரியுது, எல்லாமே தெரியுதுல. இது மாதிரி இருந்தால் கையை மட்டும் இல்லை எல்லாத்தையும் உடைப்பாங்கன்னு தெரிஞ்சா அடுத்த வாட்டியாவது வாயை அடக்கிட்டு இருப்பாரா savukku shankar? அடுத்து வந்தாலும் என்ன டார்கெட் பண்ணி பர்சனலாக பேசுவார். இது இதோட இதை மாதிரி நிறைய நடுத்தர குடும்பம் ஃபேமிலி படம் பண்ணும்போது இவங்களுக்கு இந்த பாதிப்பு வரக்கூடாதுன்றதுக்கு தான் நான் இதை சொல்றேன். இதை வந்து மையப்படுத்தி இந்த அரசியல் டிஎம்கே ஏடிஎம்கேன்னு கொண்டு போகாம எங்களை மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு இந்த ஊடகம் மூலயமா கஷ்டப்பட்டு மன உளைச்சல்ல இருந்தும் நாங்கள் இவ்வளோ தைரியமா ஏன் வரோம்னா எங்களை மாதிரி நிறைய பேர் இது மாதிரி எவ்வளோ பேர் எஃபெக்ட் ஆயிருப்பாங்க.
சார் லாஸ்ட் ஒரு லட்சம் ரூபாய் நீங்க பே பண்றேன்னு சொல்றீங்க, என்ன காரணத்தினால? உங்க மேல தப்பே இல்லை, எதுக்கு ஒரு லட்சம் ரூபாய்
அதை ரிமூவ் பண்ணுங்க. ஆனா எங்களுக்கு தேவை அவ்வளோ சார்.
எதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பே பண்ணணும்?
நகையை வச்சிருக்கோம், இவ்வளோ பணத்தை வச்சிருக்கோம், படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு பிசினஸ்க்கு என்ன தெரியுமா சொல்றாங்க எங்களுக்கு? எங்களுக்கு ஆடியோ ஆடியோ லான்ச் ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க, ஆடியோ ரைட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் வாங்குவாங்க. நாங்க ஒரு நபர்கிட்ட பேசிட்டு இருக்கோம் ரொம்ப நாளா, ஆடியோ படம் எல்லாமே கம்ப்ளீட். அந்த ஆடியோ இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்த நான் கேஸ் கொடுத்துருக்கணும்னா இதை முடிச்சிட்டு வாங்க.
யார் வேணாலும் அப்புறம் உங்களை ரிட்டர்ன் பண்ணா நீங்க நீங்க காசு பே பண்ணிடுவீங்க.
இல்ல அப்படி இல்லை சார், நீங்க இத வந்து சார் சரி
அதே மாதிரி தான் இதுவும் இருக்கு. ஒரு லட்ச ரூபா கொடுத்ததே தப்பு, ஒரு லட்ச ரூபா காம்ப்ரமைஸ் பண்ணதே தப்பு சார். காசு
சார் அந்த யூடியூபோட நேம் நான் சொல்லிடுறேன் சார். அந்த யூடியூப் அந்த யூடியூப் வீடியோ என்ன வீடியோ பேர்ல இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன்.
பத்து லட்சம் கேட்டது தப்பு இல்லை, அதை கொடுத்து சால்வ் பண்ணுங்க சார், புரியுதா? அந்த பிரச்சனை முடிச்சு கடன்
ராஜ் சத்யன் செய்த தில்லு முள்ளுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல அந்த வீடியோ இருக்கு சார். உங்களுக்கு டைம் கிடைச்சா நீங்க போய் பாருங்க. ராஜ் சத்யன் செய்த தில்லு முள்ளுகள் இந்த வந்து என்னைக்கு போட்டிருக்காரு அப்படின்னா, இதோட வீடியோ வந்து மொத்தம் ஐம்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஒரு நிமிடம் இந்த வீடியோ.
சார். இந்த விஷயத்தால மன உளைச்சல்ல தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு நாங்க திங்க் பண்றோம்.
இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி savukku shankar தன்னுடைய சவுக்கு மீடியா நெட்வொர்க் பக்கத்தில் எடப்பாடி பெயரை பயன்படுத்தி ராஜ் சத்யன் செய்த தில்லுமுள்ளுகள் அப்படின்ற தலைப்புல ஒரு யூடியூப் வீடியோல தான் இந்த பட சம்பந்தமான விஷயத்தையும் பேசியிருக்காரு சார்.
இந்த செகண்ட்ஸ்
அதுக்கான இதை நாங்கள் மென்ஷன் பண்ணி தான் நாங்கள் கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம்.
ட்விட்டர்லயும் எங்க போஸ்டரை போட்டு போதைப் பொருளால நாங்க பண்ணணும்.
ட்விட்டர்லையும் போட்டிருக்காரு சார்.
அறவே நாங்க போதைப் பொருளை பண்ணோம்னு போட்டதே தப்பு.
Thank you thank you
எப்போ சார் ரிலீஸ் பண்ணோம்?
sir. ரிலீஸ்க்கான பிளான் போயிட்டு இருக்கு சார்.
முயற்சி அதுக்கான அடுத்த கட்டம் R C B.
இப்போ sir R red and follow R C B sir படம் பேர். ஆமாம், thank you thank you sir.